மீன் மேக்கர் வடை போட போகிறேன் பாருங்கள். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு கப்பு மீன் மேக்கர், ஒரு கப்பு சுடு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை அதில் ஊற்றி நல்லா பிழிஞ்சு எடுத்துருக்கேன். வெள்ளைப்பூடு, சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வர மிளகா போட்டிருக்கேன். மல்லி கருவேப்பிலை போடலாம். சிம்பிளாக இப்போ என்ன செய்ய போகிறோன்றதை இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன் பாருங்கள். எப்படி செய்ய போகிறேன்னு பாருங்கள். கடலைப்பருப்பை மிக்சியில் இப்போ அரைச்சிட்டு கிரைண்ட் பண்ணணும். இது மீன் மேக்கரு. கருவேப்பிலை எல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும், போடலாம். என்கிட்ட இல்லை, இப்போ சிம்பிளாக செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வரமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் இருந்தாலும் போடலாம், பெரிய வெங்காயம் இருந்தாலும் போடலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி இஞ்சி இந்த எடுத்துட்டு இஞ்சி இஞ்சி இப்போ நான் அரைக்க போகிறேன். இந்த அரைச்சாச்சு, போதும். இப்போ
ஓகே.
உப்பு போடணும். கடலை மாவு இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம். அரிசி மாவு, கடலை மாவுல இதில் கொஞ்சோண்டு அரிசி மாவு கலந்துக்கலாம். அரிசி மாவு கலந்துட்டேன். இந்த கொண்டு போய் கொடு வடைய.
வர்றேன். டாடி. டாடி.
ம் இரு பாரு, வடை போட்டுட்டு இருக்கேன் பாரு. அம்மம்மா உனக்கு வடை வேணுமா?
ம்
வடை வேணுமா? கோலா உருண்டை வேணுமா?
வடை.
கோலா உருண்டை போடணும்னா இப்படியே கோலா உருண்டையா போட்டுடலாம் இதுவே, சரியா?
நானும் பண்ணுவா?
ஆ இந்த பாரு, இது கூட பார்.
நானும் பண்ணவா?
கோலா உருண்டை வேணும்னா இந்த மாதிரி பண்ணலாம். வடையாகவும் போட்டிருக்கேன். உனக்கு எது வேணாலும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
நானும் பண்ணவா?
நான் ஒரு வெங்காயம் அரைச்சி போட்டுக்கலாம், மல்லித்தழை போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வீடியோவா?
ம்
என்ன மாமா வடை போட்டீங்களா?
ஆ வடை போட்டேன். இது பாருங்க, சாப்பிட்டு பார்க்குறியா?
ஓகே.
இந்த வரேன். இது கோலா, இது கோலா, இது கோலா, அது வடை.
ம்
நீ சாப்பிட்டு பார்க்குறீங்களா? என்ன வடை சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
யா யா
எங்க? ஏன் நீ சாப்பிடலையா? சுடுதா?
ரொம்ப டேஸ்டியா இருக்கு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்
சாப்பிடு சாப்பிடு.
இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பெல் பட்டனை பண்ணுங்க.
மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.